எதிர்காலத்திலே அனைத்து மாநிலங்களிலும் தனக்கு அனைத்து மாநிலங்களிலும் இந்த நடைமுறையை பின்பற்ற தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி நமது பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், ஒப்பற்ற தலைவர் ராகுல் காந்தி இன்றைக்கு தனியாளாக நின்று போராடி இந்த முறைகேட்டை உலகத்திற்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய கரத்தை வலுப்படுத்தும் வகையிலே இன்றைக்கு தஞ்சை மாநகர மாவட்ட காங்கிரஸ் அதனுடைய தலைவர் திரு PG ராஜேந்திரனுடைய தலைமையிலே அந்த ராகுல் காந்தியினுடைய அந்த அறைகூவலை மக்களுக்கு எடுத்து செல்லும் வகையில மெழுகுவர்த்தி ஏந்தி இப்பொழுது ஊர்வலம் புறப்பட தயாராக இருக்கிறது. அன்பான பொதுமக்களே, இது முக்கியமான போராட்டம். இது உங்களுக்கான போராட்டம், ஒவ்வொரு குடிமகனுக்கான போராட்டம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான போராட்டம், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான போராட்டம், அடித்தட்டு மக்களுக்கான போராட்டம். நம்முடைய அரசமைப்பு சட்டம் தந்த நமது உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி அழைத்து இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஒரு பீகார் மாநிலத்தில் மட்டும் 65 லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. ஏன் நீக்கப்பட்டது, எதற்காக நீக்கப்பட்டது என்ற காரணத்தை சொல்லவில்லை. சொல்லாமல் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து உச்ச நீதிமன்றத்திலே மரியாதைக்குரிய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வழக்கை தொடுக்கிறார். அந்த வழக்கிலே என்ன காரணத்துக்காக நீக்கப்பட்டது என்று சொல்வதற்கு கூட திராணியற்ற ஒரு தேர்தல் ஆணையம், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையம் இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைக்கின்ற மோடியினுடைய கைக்கூலியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. 10க்கு 10 ஒரு அறை, அதிலே 80 வாக்காளர்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
தஞ்சை மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் திரு PG Rajendran அவர்கள் தலைமையில் மற்றும் முன்னணி தலைவர்கள் முன்னிலையில் தேசிய தோழர்கள் உங்கள் வாக்கை திருடிய இந்த தேர்தல் ஆணையத்தை கண்டித்து, பிஜேபி அரசை கண்டித்து மாபெரும் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஊர்வலம் இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கிறது. தேசிய தோழர்களே, நாட்டு மக்களை பொறுத்த உணருங்கள். உங்கள் ஓட்டு, உங்கள் உரிமை ஓட்டு திருடப்பட்டு இந்த பிஜேபி அரசை அகற்ற நாடு முழுவதும் தலைவர் ராகுல்
ஜனநாயக விரோத செயல்.
எடுபடாது, எடுபடாது. எச்சரிக்கை செய்கிறோம். ஜனநாயக விரோத செயலை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வாக்கு திருட்டு வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. சரி. பதவி விலகு, பதவி விலகு. மோடி அரசே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. வாக்கு திருடர்களே பதவி விலகு. எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஜனநாயக விரோத செயலை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஜனநாயக விரோத செயலை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வாழ்க இந்திய தேசிய காங்கிரஸ், வாழ்க வாழ்க வாழ்க. வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி வாழ்க வாழ்க வாழ்க. அன்னை சோனியா காந்தி வாழ்க வாழ்க வாழ்க. மல்லிகார்ஜுன கார்கே வாழ்க வாழ்க வாழ்க. தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்க. ஓங்குக ஓங்குக. பெருந்தலைவர் காமராஜர் புகழ் ஓங்குக ஓங்குக ஓங்குக. பெருந்தலைவர் காமராஜர் புகழ் ஓங்குக. பதவி விலகு, பதவி விலகு. வாக்கு திருடர்களே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. வாக்கு திருடர்களே பதவி விலகு.
பத்திரிகையாளர்களே, இங்கே வருகின்றிருக்கிறவர்களே, இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்று சிறப்பித்த திரு ஆற்றல் மிகு PG Rajendran அவர்களுக்கும், பாராளுமன்ற குழுவின் பொறுப்பாளர் அண்ணன் அவர்களுக்கும், ராஜா மோகன் அவர்களுக்கும், நமது காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுக்குழு உறுப்பினர் திரு கண்ணன் அவர்கள், திரு மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு வயலூர் ராமநாதன் அவர்கள், திரு ஜெயபிரகாஷ் அவர்கள், திரு ஜான்சன் அவர்கள், திரு இயேசு அவர்கள், திரு வடிவேல் அவர்கள், திரு மகேந்திரன் அவர்கள், திரு செல்வம் அவர்கள், கோட்ட தலைவர்கள், அடுத்தது செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட துணைத் தலைவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாளை காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பும் அனுமதியும் வழங்கிய காவல்துறைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாளை காலை சரியாக 9 மணிக்கு திலகர் திடலில் தேசிய கொடி ஏற்றி வைக்கப்படும் என்பதையும் தெரிவித்து அனைவருக்கும் மீண்டும் ஒரு தரம் நன்றியை கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.